அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் வந்து TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இரண்டாவது பகுதியாக 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருந்ததால் பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்ட தலைப்புகளையும் தாண்டி 18 கீழ்கணக்கு நூல்கள் உள்ள அனைத்து நூல்களையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போது அறநூல்கள் 11 நூலையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக புறநூல் ஒரு நூலையும் நம்ம பார்த்துட்டோம். அகநூல் வந்து 6 இருக்குதா சொல்லியிருந்தோம். அந்த 6 நூலில் கார் 40 பார்த்துருந்தோம். இப்போ இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது ஐந்திணை 50 அப்படிங்கிற நூலை பற்றிய தகவல்களை தான் பார்க்க இருக்கிறோம். ஐந்திணை 50இன் ஆசிரியர் யார் அப்படின்னா மாறன் பொறையனார். இவர் வாழ்ந்த காலம் 4ஆம் நூற்றாண்டு. இந்த ஐந்திணை 50இல் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை மொத்தம் 10 பாடல்கள் இருக்கு. அந்த 10 பாடல்கள் ஒரு திணைக்கு மட்டும்தான். அது மொத்த திணைகள் எவ்வளவு? 5 திணைகள். அப்போ ஒவ்வொரு திணைக்கும் 10 பாடல்கள் அப்படின்னா 5 திணைகளுக்கும் 5 × 10 50 பாடல்கள். அப்போ மொத்த பாடல்களின் எண்ணிக்கை 50. மொத்த திணை என்ன? 5. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என 5 திணைகளுக்கும் 10 10 பாடல்கள் வீதம் மொத்த பாடல்களின் எண்ணிக்கை 50. இந்த ஐந்திணை 50 எந்த பா வகையால் ஆனது அப்படின்னா வெண்பா அப்படின்னு சொல்றோம். அந்த வெண்பாவிலேயே 4 பாடல்கள் நேரிசை வெண்பாவினாவிலும் மீதமுள்ள 46 பாடல்கள் இன்னிசை வெண்பாவாலும் ஆனது. வெண்பா, அந்த வெண்பாவின் உட்பிரிவுல ரெண்டா சொல்றோம். 4 பாடல்கள் நேரிசை வெண்பா, 46 பாடல்கள் இன்னிசை வெண்பாவில் ஆனது. அப்ப அகநூல்கள் மொத்தம் 18 கீழ்கணக்கு நூல்ல வந்து 6 நூல்கள் இருக்கதா சொன்னோம். அந்த 6 நூல்கள்ல இந்த நூலும் ஒன்று. எந்த நூல்? ஐந்திணை 50 ஒன்று. அதனால இது அகநூல் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக முல்லைத்திணையை முதலாக கொண்டு பாடப்பட்டது. இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அகநூலும் அந்த 5 திணைகளை ஒவ்வொரு விதமாக அமைச்சிருக்கும், வரிசை முறையை வச்சு பாடியிருப்பாங்க. இப்ப நாம இந்த ஐந்திணை 50 அப்படிங்கிறது அதனுடைய வரிசை முறையை தான் நம்ம பார்க்குறோம். அந்த வரிசை முறையில என்ன சொல்றாங்க? முல்லை தான் முதலாவதாக வச்சு பாடியிருப்பாங்க. நாம இப்ப சொல்லும் பொழுது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிற ஒரு ஆர்டரா சொல்லுவோம். ஆனா அந்த ஆர்டர் வந்து ஒவ்வொரு நூலுக்கும் அகநூலுக்கும் ஒவ்வொரு விதமா இங்க வச்சு பாடியிருக்கிறத நம்ம பார்ப்போம். இந்த நூலானது முதலிடம் எதுக்கு கொடுத்துருக்குன்னா முல்லை. இது வந்து நிறைய தேர்வுலையும் கேட்கிறாங்க, வரிசை முறையை சரியான வரிசை முறையை அமைக்க அப்படின்னு எந்த ஒவ்வொரு நூலுக்கும். அப்போ இந்த நூல் எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கு? முல்லைக்கு தான் முதலிடம். அடுத்ததாக குறிஞ்சி, அடுத்ததாக மருதம், அடுத்ததாக பாலை, அடுத்ததாக நெய்தல். இந்த ஐந்திணை ஐம்பதின் பாடல் வரிசை முறை முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல். நம்ம ஆர்டரா சொல்றோம் அப்படின்னா குறிஞ்சி ஃபர்ஸ்ட் வருங்களா? குறிஞ்சி, அப்புறம் முல்லை, அடுத்ததா மருதம். இந்த ஆர்டருக்கு வந்துருங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஆர்டர்ல வரும். இந்த ஆர்டரை தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக தொல்காப்பியர் கூறாத பாலை திணையை இங்க எத்தனாவது சொல்லியிருக்காங்க? நான்காவதாக பாடப்பட்டுள்ளது. பாலை திணை வந்து தொல்காப்பியர் அதை பத்தி பாடல அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாலை திணைக்கு வந்து இந்த நூல் கொடுக்கப்பட்டுள்ள எத்தனாவது இடம் கொடுத்திருக்கு? நான்காவது இடம். இந்த நூல்கள் உள்ள சில பாடலை வந்து நச்சினார்க்கினியர் அப்படிங்கிறவர் மேற்கோள்களாக காட்டியிருப்பார். இது வரைக்கும் நாம பார்த்தது ஐந்திணை 50. அடுத்த காணொலியில் ஐந்திணை 70 பற்றி காணலாம்.